அல்லேலுயா பாபுவா? அந்த அல்லேலுயா பாபு அவர் கேட்கிறாரு, பவன் கல்யாண் எப்படி வந்தாருன்னு. நான் கேட்கிறேன், நீர் யாரு? மீறு எவரண்டி செப்பண்டி? யாரை ஏமாத்துறீங்க? தமிழ்நாட்டில் இருந்த இந்த தமிழக மக்கள் வாக்காளர்கள் ஏமாளிகள்னு நினைச்சு இந்த கிரிப்டோ இவரோட சின்ன எசமா உதயநிதி, நான் கிறிஸ்தவர், நான் காதலித்து மணந்த என் மனைவி கிறிஸ்தவர், இதெல்லாம் நான் சொன்னதில்லை, எல்லாம் உதயநிதி ஸ்டாலினே உளறியது. அதோட மட்டும் இல்ல, அவர் என்ன சொல்றார்? I am a proud Christian. If you can be a proud Christian, why can't I be a proud Hindu? ஏன் என்ன தப்பு? ஹிந்து மாநாடு, இந்துக்கள் மாநாடு நடத்தினா, முருகபக்தர் மாநாடு நடத்தினா உங்களுக்கு ஏன் எரியுது? நியாயமா பார்த்தா அறநிலைத்துறைக்கு மந்திரினா என்ன பண்ணியிருக்கணும்? இந்து முன்னணி முருக பக்தர் மாநாடுன்னு அறிவிச்ச உடனே இடுப்புல துண்டை கட்டிக்கின்னு வந்து முருக பக்தர்களை நீ கூப்பிட்டு இருக்கணும் இல்லையா? நீ ஹிந்து விரோதி, அல்லேலுயா சொன்ன ஆளு, அதனால இந்த ஹிந்து மாநாடை வந்து கொச்சப்படுத்துவீங்க.